சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பகுதியில இருக்கக்கூடிய இளமனூர் அப்படிங்கிற கிராமத்துல வந்து இரு சமூகத்தினருக்கு இடையே பேனர் வைக்கிறதுல பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை பரமக்குடியில ஏற்பட்டிருக்கு. முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கனர். இங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. உண்மையில இந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. ராமநாதபுரம் மாவட்டத்துல பரமக்குடி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து ஐந்து முனை பகுதியில வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக குவிஞ்சிருக்காங்க. இது செய்யக்கூடாது, ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து அங்க குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து அங்க ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவுது. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கரெக்டா இன்னைக்கு ஆறாம் தேதி மூணு நாள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பேனர் வைக்கிறதுல, அதாவது பிளெக்ஸ் பேனர் வைக்கிறதுல வந்து ஒரு தகராறானது ஏற்படுது. நமக்கு தெரியும், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து தேவரையாவுடைய குரு பூஜையானது நடக்குது. இந்த சம்பவத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அசாதாரண சூழ்நிலையானது நிலவுது. என்ன ஆகுது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பகுதியில இளமனூர் அப்படிங்கிற கிராமம். இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அதுல மெஜாரிட்டி பாத்தீங்க அப்படின்னா தேவர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. மற்றவங்க வந்து அதாவது ஒரு நாற்பது தேவேந்திரகுல வேளாளர் குடும்பமும் ஐம்பது நாடார் சமூகத்தை குடும்பமும் இருக்கிறதா வந்து ஒரு டேட்டாவானது சொல்லப்படுது. ஸோ that means அங்க வந்து மெஜாரிட்டியா வந்து தேவர் வசிக்கிறாங்க அப்படிங்கிறது. குறிப்பா இந்த தென் மாவட்டங்கள்ல தேவர் தேவேந்திர பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். என்னன்னா இந்த இடத்துல வந்து நிறைய ஜாதி தலைவர்களோட புகைப்படம் போட்டு பேனர் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஆர்டர் ஆனது இருக்கு. அதையும் மீறி வந்து ஒரு சமூகத்தினர் தொடர்ந்து அங்க பேனர் வைக்கிறாங்க. அவங்க மெயின் ரோட்ல வசிக்கிறாங்க. ஸோ மெயின் ரோட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தொடர்ந்து வந்து இந்த ஆர்டர் எல்லாம் மதிக்காம அவங்க வந்து பேனர் வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டானது எழுது. ஸோ இதை அடுத்து வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, தியாகிய இம்மானுவேல் சேகரன் ஐயாவுடைய புகைப்படம் போட்ட ஒரு பேனர் ஆனதை வச்சு அந்த இடத்துல வைக்கிறாங்க. இது வந்து இரு தரப்பினருக்கு இடையே வந்து ஒரு மோதலா உருவாகுது. என்னதான் வந்து அங்க எஸ்பி மற்றவங்க எல்லாம் வந்து அதை சுமூகமா சால்வ் பண்ணணும்னு நினைச்சாலுமே மாவட்ட ஆட்சியர்லாம் வந்து பட் ஆனா இது சால்வ் ஆகல. இரு தரப்புக்கும் நடுவுல வந்து கைகலப்பானது ஏற்படுது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக. அதுல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் மற்றும் சில பேரோட வீடுகள் சூறையாடப்பட்டு அங்க அவங்களை அடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டானது எழுது. அதே மாதிரி ரெண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தக்கூடிய சூழல்ல வந்து உருவாக்குறதுக்காக அதிகாரிகள் ஈடுபட்டிருந்தாங்க. பட் ஆனா அது கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாங்க இங்க போர்டு வைப்போம், ஏன்னா ஆர்டர் இருந்தும் இத்தனை வருஷமா இவங்க அதை பின்பற்றாம காவல்துறையினரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இது மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டு. இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் முக்கிய பிரமுகர், அவர் அந்த பஞ்சாயத்து தலைவரா இருக்காரு, அவர் பேர் வந்து சத்யேந்திரன் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் அங்க அதிகமா ஆதிக்கம் செலுத்துறாங்க, அவங்க இந்த மாதிரியான அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க, மற்ற கம்மியான நபர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களை அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு. இதுக்கான ஆர்ப்பாட்டங்கள் ரெண்டு பக்கமும் எழுது. இதுக்கிடையில வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களான திரு ஜான் பாண்டியன் அவர்கள் மற்றும் கிருஷ்ணசாமி அவர்கள் அறிக்கைகளும் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இன்னுமே இந்த பதட்டம் தனியாம வந்து பாத்தீங்கன்னா இங்க போராட்டங்களானது வெடிக்குது. யாரோட பேனரும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இஷ்யூ வந்து கிரியேட் ஆயிருக்கு. சோ சுமூகமான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னு முயற்சி எடுத்த பொழுது ஏற்கனவே இங்க கைகலப்பு ஆகுது. அது பிறகு வந்து இவங்களுமே இந்த சமூகத்தினருமே வந்து பாத்தீங்கன்னா போர்டெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது. முழுக்க முழுக்க இதுக்கு திமுகவின் பிரமுகர் பஞ்சாயத்து தலைவர் தான் காரணம், ஏற்கனவே அவர் நாடார் சமூகத்தினரிடமும் வந்து இது மாதிரியான அடாவடித்தனம் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுது. இதற்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இதுக்கான நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்டு வச்சா ஆஹ் நாங்களும் வைப்போம், இல்லாட்டா ரெண்டு பேருமே வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில எடுக்கிறாங்க. இது மாதிரி அடிச்சவங்கள உடனே வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல ஃபைல் பண்ணணும் அப்படின்னு ஜான் பாண்டியன் அவர்களும், குண்டர் சட்டத்துல வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. அந்த பக்கம் தேவர் சமூகத்தினரும் பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இது வந்து சுமூகமா எட்டப்படலை, ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் வந்து அங்க நிலவிட்டு இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பரமக்குடி பக்கத்துல வந்து இந்த இஷ்யூ ஆனது நடக்குது. நிறைய தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க, சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கணும், கோர்ட்டோட உத்தரவையும் மீறி வந்து இந்த மாதிரியான விவகாரம் நடக்குது அப்படிங்கறத ஒரு குற்றச்சாட்டா சொல்றாங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல ஒரு சமூகத்தினரே வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ல போடுறதுனால இந்த மாதிரியான இஷ்யூ வருது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய பேர் சொல்றாங்க. சோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக முக்கிய புள்ளி வந்து இதுல வந்து பெரிய பங்கு வகிக்கிறார் அப்படின்னும் காவல்துறை அவருக்கு துணையா செயல்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை தான் தேவேந்திர குல வேளாளர்கள் வைக்கிறாங்க. இன்னும் இங்க அசாதாரண சூழ்நிலையானதுதான் நிலவுது. இது தேவரையா குரு பூஜையை ஒட்டி இந்த மாதிரியான விவகாரங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இதுக்கு முன்னாடியே ஜாதி தலைவர்களுடைய புகைப்படம் போட்டு வந்து நீங்க வந்து இந்த மாதிரியான பேனர்ஸ் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஆர்டர்ஸ் இருந்தும் அதை டிபார்ட்மெண்ட் ஃபாலோ பண்ணல அப்படிங்கறத இந்த மக்கள் குற்றச்சாட்டா சொல்றாங்க. மேற்கொண்டு என்ன நடக்க போகுது இந்த கேஸ்ல அப்படின்னு தெரியல. ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் அங்க நிலவுது. என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.